மே முதல் வாரத்தில் பொறியியல் சேர்க்கை ஆன்லைன் பதிவானது தொடங்குகிறது என தகவல் வெளியாக இருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சங்கரன் வழங்க கேட்கலாம். சங்கரன் வணக்கம், விரிவான விவரங்கள் என்ன சங்கரன்?
வணக்கம் காயத்ரி. தமிழகத்தில் நடந்து முடிந்த 12ஆம் வகுப்பு மாணவர்களின் விடைத்தாள்கள் மதிப்பீடு செய்யக்கூடிய பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த பணிகள் நாளை மறுநாள் புதன்கிழமையோடு முடிவடைகிறது. இதைத் தொடர்ந்து இறுதிக்கட்ட தேர்வு முடிவுகள் தயாரிக்கக்கூடிய பணிகள் நடைபெறும். மே 9ஆம் தேதி ரிசல்ட் வெளியாகும் என்று ஏற்கனவே தேர்வுத்துறை அறிவித்திருக்கிறது. இந்த தேர்வு முடிவுகள் தயாரிக்கக்கூடிய பணிகள் முன்கூட்டியே முடிவடைந்தால் 2 தினங்களுக்கு முன்னதாக கூட தேர்வு முடிவுகள் வெளியாகலாம் என்று தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இதைத் தொடர்ந்து உயர்கல்வி சேர்க்கைக்கான பல்வேறு பணிகள் பல துறைகள் சார்ந்து இப்போதே அதற்கான ஆயத்த பணிகள் எல்லாம் நடந்து வருகின்றன. குறிப்பாக அதிகமான மாணவர்கள் விண்ணப்பிக்கக்கூடிய பொறியியல் படிப்பிற்கான அந்த ஆயத்த பணிகள் நடந்து வருகிறது. மே முதல் வாரத்தில் குறிப்பாக ஒரு 5ஆம் தேதியிலிருந்து இணைய வழியிலான அந்த மாணவர் சேர்க்கைக்கான பதிவு துவங்கும் என்று தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இந்த வாரத்தினுடைய இறுதியிலேயே வெளியாகும் என்றும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. கிட்டத்தட்ட 2 லட்சம் இடங்கள் அரசு ஒதுக்கீட்டின் கீழ் இருக்கின்றது. இவற்றை நிரப்புவதற்கு கலந்தாய்வு மூலமாக ஒவ்வொரு ஆண்டும் நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. எனவே இந்த ஆண்டும் மே முதல் வாரத்தில் துவங்கி ஒரு மாதம் வரை மாணவர்கள் ஆன்லைன் வழியில் விண்ணப்பிக்க கால அவகாசம் வழங்கப்பட இருக்கிறது. காயத்ரி.